Hello friends, welcome to Sunwin Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஹெல்த்தியான சூப் ரெசிபி தான் எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். இந்த சூப் வந்து ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். வெறும் பத்து நிமிஷத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளேயே செஞ்சிடலாம். டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வாங்க எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தை சூடு பண்ணி அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா இதில் நறுக்கி வச்ச பூடு சேர்த்துக்கோங்க. நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை ஒரு நிமிஷம் மட்டும் வதக்கிக்கோங்க. ரொம்ப வந்து வதக்க வேண்டாம். இப்போ வதங்கிருச்சு. இதில் ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயமும் வந்து லைட்டாக மட்டும் வதங்கினாலே போதும், ரொம்பலாம் வதக்க வேண்டாம். நம்ம காய்கறிலாம் சேர்த்து வேக வைக்கும்போது கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு நிமிஷம் வதங்கின உடனே இதில் வந்து நீங்கள் உங்களுக்கு எந்தெந்த காய்கறி விருப்பமோ அதெல்லாம் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு சின்ன கேரட்டும் ஒரு அஞ்சு பீன்ஸையும் வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நீங்கள் இது கூடயே முட்டைக்கோஸ் சேர்த்துக்கலாம், அப்புறம் மஷ்ரூம் கூட சேர்த்துக்கலாம். உங்களுக்கு என்னென்ன காய்கறிகள் தேவையோ அதெல்லாம் சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ரெண்டு காய்கறிகள் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். காய்கறிகள் ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இதில் தண்ணி சேர்க்கணும். மூணு கப் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா ஒரு முறை இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிட்டு உப்பெல்லாம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கா அப்படின்னு. உப்பு பத்தலைன்னா உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. நல்லா கொதிக்கணும். இதை லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுருங்க. காய்கறிகள் எல்லாமே நல்லா வெந்து வரணும். அந்த அளவுக்கு நல்லா கொதிக்க விட்டுருங்க. பத்து நிமிஷம் நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா காய்கறிகள்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. நீங்கள் காரம் உங்களுக்கு அதிகமாக வேணும்னு நினைச்சீங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கூட சேர்த்துக்கலாம். காரத்துக்கு வந்து இதில் மிளகாயெல்லாம் நம்ம சேர்க்கக்கூடாது. இந்த மாதிரி மிளகுத்தூள் மட்டும் சேர்த்தோம்னா டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ இந்த மாதிரி ஒரு மிக்சிங் பவுலில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்துக்கோங்க. இப்போ கலந்ததுக்கு அப்புறமா இதை வந்து நம்ம சூப்பில் வந்து சேர்க்கணும். சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் கொதிக்க வச்சிங்கன்னா சூப் வந்து சூப்பராக ரெடி ஆயிரும். இந்த மாதிரி உங்களுக்கு கார்ன்ஃப்ளவர் சேர்க்கறதுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கேழ்வரகு மாவு கூட சேர்த்துக்கலாம். அது சேர்த்து பண்ணும்போதுமே டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். கடைகளில் இருக்க மாதிரியே டேஸ்ட் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி கார்ன்ஃப்ளவர் மாவு தான் சேர்க்கணும். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் நல்லா கொதிக்க விட்டுருங்க. அந்த மாவோட பச்சை ஸ்மெல் எதுவுமே இல்லாத அளவுக்கு நல்லா கொதிக்கணும். இந்த மாவு சேர்த்த உடனே கொஞ்சம் திக்காக ஆரம்பிக்கும். பாருங்க, இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா ஒரு முறை இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்து நல்லா கொதிச்சதுக்கு அப்புறம் லாஸ்ட்டாக தான் இந்த மாதிரி கரம் மசாலா சேர்க்கணும், ஃபர்ஸ்டே சேர்க்கக்கூடாது. கரம் மசாலா சேர்த்ததுக்கு அப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் கொதிக்க விட்டுக்கோங்க. அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிரும் சூப்பு. லாஸ்ட்டாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலை இருந்தால் சேர்த்துக்கோங்க. ஸ்கூல் விட்டு வர்ற குழந்தைங்களுக்கு டீ காஃபிக்கு பதிலாக இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா விரும்பி குடிப்பாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.